நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும்.
நல்ல நேரம் எல்லாம் யாரும் பார்க்கலங்க. மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் கடை அந்த ஆலைகளை மூடுவோம்.
ஒரு நாள் டாஸ்மாக் கடைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும்.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா?
ஐயா நான் குடிகாரன் ஐயா. ஒயின் ஷாப்ல இந்த வருமானத்தை கண்டு இந்த வருமானத்தை வச்சு நீங்க தொழில் நினைச்சீங்க, விபச்சாரிய வச்சு அது பண்ற மாதிரி தான் அர்த்தமாயிடும். நீங்க மூடுங்க ஒயின் ஷாப்பை. பத்து நாள் நாங்க கஷ்டப்படுறோம், இருபது நாள் கஷ்டப்படுறோம். அதுக்காக மாத்திரை மருந்து எங்கன்னா செட் பண்ணி கொடுங்க. இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் மூடுங்க, நாங்க நிம்மதியா போய்ப்போம். எங்களுக்கு நீங்க வந்து என்ன சொன்னீங்க? இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் மூடுறேன், எனக்கு மாசம் எவ்வளவு தெரியுமா செலவாகுது? என் பொண்ணையே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் ஐயா ஒரு வருஷத்துக்கு. ஐயா ஸ்டாலின் ஐயா, உங்களை கையெட்டு கும்பிட்றேன் ஐயா. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா.